நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பலாப்பழம் எப்படி வாங்குறது, வாங்கணும், எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத பற்றி வந்து பார்க்க போகிறோம். இந்த பலாப்பழம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்துட்டு வாங்க தெரியாது. எங்கள் அப்பாலாம் பார்த்திங்கன்னா வாங்கவே தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா சூப்பராக வாங்குவாங்க. அந்த பழம் வந்து அவ்வளோ தித்திப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நடுவாலையும் கட் பண்ணலாம், இல்லை வந்து நீட்டாகவும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நடுவால் வந்து கட் பண்ணுறோம். நல்லா இது பார்த்திங்கன்னா ஷார்ப்பான கத்தியாக இருக்கணும். நல்லா தீட்டிட்டு எடுங்க. இந்த பால் வந்து அதில் வந்து இருக்கும். நம்ம வாங்கின உடனே என்ன பண்ணணும், பலாப்பழத்தை வந்துட்டு இந்த பாலெல்லாம் வந்து நம்ம கத்தியில் வந்து ஒட்டும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக எண்ணெய் தடவிட்டு வெட்டினோன்னா பால் வந்து அவ்வளோவா கத்தியில் வந்து படாது. அப்புறம் இன்னொரு டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, பலாப்பழம் வாங்கினவுடனே அதனோட அந்த நுனி பகுதி இல்லை இல்லையா, அந்த பலாப்பழத்தோட அந்த காம்பு, அதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி மண்ணில் இல்லை சும்மா தரையில் வச்சோம்னா அதில் உள்ள அந்த பால் எல்லாமே வந்து வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பலாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருங்கின முள்ளாக வந்து வாங்கக்கூடாது. மேல் தூள் பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமான முள்ளாக வந்து வாங்கக்கூடாது. அப்படி நெருக்கமாக இருந்ததுன்னா அது வந்து காயாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்காது. அது வந்து நச்சு நச்சுன்னு இருக்கிற மாட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா சொல்ல அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த இனிப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது, தித்திப்பாக இருந்தது. இந்த மாதிரி வந்து பார்த்து தான் வாங்கணும். வாங்கி ஒரு 2 நாள்லேயே நீங்கள் வந்து கட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப நாள் வச்சாலும் போயிடும். இது பார்த்திங்களா அவ்வளோ சூப்பராக இருந்தது. பழம்னா நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு வந்து நல்லா வந்து ஈஸியாக இருக்கும். பால்லாம் வடியாமல் வந்துட்டு இருக்கும். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் கட் பண்ணுறாங்க. இந்த கட் பண்ணி தனித்தனியாக அந்த சொலையை வந்து எடுத்துருங்க. இந்த மாதிரி முள் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அகலகலமாக இருக்கணும். இந்த பழம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்து சூப்பராக இருந்தது. இதனோட விதையுமே நம்ம வந்து அவிச்சு வந்து சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து குட்டி குட்டியாக வந்துட்டு இருக்குது. அதை வந்து பறித்து சாப்பிட்டேன். இந்த சொலையுமே பார்த்திங்கன்னா நல்லா நார்மலானது தான், ஆனால் ரொம்ப பெருசுலாம் இருக்கும். ரொம்ப பெருசுலாம் கிடையாது, இது வந்து நார்மலானதான். இந்த பழம் பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கினது வந்து 120 ரூபாய்க்கு வந்துட்டு வாங்கினோம். இங்கே வண்டியில் வந்தது தான். இது வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு பார்த்து வாங்குகிறோமோ அந்த அளவுக்கு வந்து பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வாங்கும் போது வந்து அந்த பலாப்பழத்தோட முள் வந்து நெருக்கமாக இருக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெருக்கமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பழம் வந்து காயாக இருக்கும்.
நீங்கள் எத்தனை நாள் வச்சு வந்து கட் பண்ணாலுமே பழம் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. பேரிக்காய் மாட்டா அந்த மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் முள் அளக்க உள்ள பழமாக பார்த்து வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு வந்து இது பண்ணிக்கோங்க. ரொம்பவும் வந்து ஆயில் வந்து அப்போ தடவிடாதீங்க. கையில் சொல்கிறேன், பழத்தில் தடவக்கூடாது. கையில் லேசாக தடவிட்டு இது பண்ணிங்க. கையில் வந்து எண்ணெய் ஒட்டாமல் வந்து இருக்கும். குருவியெல்லாம் அழகாக வந்து கத்துது. மைனா பார்த்திங்கன்னா மைனா வந்து கத்துது அந்த சைடு. பனைமரம் நிறைய இருக்கிறதுனால அந்த மைனாக்கள்லாம் நிறைய வந்து பறவைகள் வந்து நிறைய இருக்குது இந்த சைடு. இந்த சைடு வந்து நான் வந்து உரிச்சிட்ருந்தேன். நான் அவ்வளோவே பாதி பழம் நானும் எங்கள் அப்பாவுமே நிறையா வந்து சாப்பிட்டேன். எங்கள் அம்மா சுகர் இருக்குன்னா அவ்வளோ சாப்பிடல. நான் அவ்வளோ பழத்தையுமே நான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட சாப்பிட வந்து ஆசையாக இருந்தது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே உரித்து வந்து வச்சுட்டு வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 சொலைக்கிட்ட வந்து இருந்தது. 100 120 கிட்ட. நாங்கள் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா ஒரு 50 சொலைக்கிட்ட வந்து இருந்தது. அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக தித்திப்பாக வந்து இருந்தது. நல்ல குருவி வந்து கத்துது. நாங்கள் அப்படியே சாப்பிட்றதுனால சும்மா தான் அந்த மாதிரி எடுத்தோம், ரொம்ப அழகாலாம் எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த கலர் வந்து நல்லா எல்லோ கலரில் நல்லா எனக்கு கொஞ்சம் செல்லு டல்லாக இருக்கும் அப்படி தெரியுது. நல்லா லைட் எல்லோ கலரில் இருந்தாலும் அந்த பழம் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நாங்கள் வந்து பாதி தான் உரிச்சிருக்கோம், எல்லாமே வந்துட்டு உரிக்கலை, பாதி வந்து வச்சுருக்கோம். டக்கு டக்குன்னு வந்து எடுத்து வந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம்.
நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து பழம் வந்து வாங்கி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி முள் வந்து நெருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் கலகலமாக உள்ள பழத்தை வாங்கி ஒரு டைம் கட் பண்ணிங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும்னு. நான் சொன்னது வந்து உண்மையானு. ஒரு தட்டு ஃபுல்லாகவே சாப்பிட்டு வந்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தடுத்த தட்டு வந்து கட் பண்ணுறதுக்காக வந்து வச்சுருந்தோம். இப்போ கட் பண்ணி வந்து வைக்கிறேன் பாருங்கள் அடுத்த தட்டில். இந்த சின்ன சின்ன நார் மாட்டாக இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்துருங்க. இந்த பலாப்பழம் நீங்கள் வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா மோந்து பார்த்து வாங்குனீங்கன்னா தெரியும். நல்லா அந்த மோந்து பார்க்கும்போது அந்த வாசனை வந்து செம்மையாக வந்துட்டு இருக்கும். பழம் வந்து எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அவ்வளோ காயாக இருந்தால் அவ்வளோ மணமாக இருக்காது. கொஞ்சம் பழமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த மணம் வந்து வீடு ஃபுல்லாகவே மணக்கும். பலாப்பழம் எங்கே இருந்தாலும் அந்த வாசனை வந்து நம்மளை இழுத்துட்டு வந்துடும். அந்தளவுக்கு வந்து அந்த வாசனை வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான் பழமும் டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். அந்த பழத்தை வந்து பாதி முக்கால்வாசியுமே கட் பண்ணாமல் தான் இருந்தோம். பாதியில் தான் ஒரு 50 சொலைக்கிட்ட வந்து இருந்தது. இந்த நார்லாம் வந்து எடுத்து வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி வந்து அந்த உள்ள உள்ளதெல்லாம் வந்து எடுத்துருங்க. ஆனால் குழந்த பிறந்தவங்க வந்து இந்த பழத்தை வந்து அவ்வளோவா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மாந்தமாக ஏதோ சொல்லுவாங்க. சுகர் பேஷண்ட்னா அவ்வளோவா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்லா தித்திப்பாக இருக்கிறதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சைடு இதில் தான் நிறைய நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும், நிறைய இருக்கும்.
அவ்வளோதான், ஃபுல்லாகவே கட் பண்ணி வந்து காமிச்சாச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவதுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.